வணக்கம் மக்களே, மைதா மாவு வச்சு பால் கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள் பார்க்கலாம். மைதா மாவு, சர்க்கரை, சால்ட், ஏலக்காய், தேங்காய், தண்ணி. சின்ன சின்னதாக கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு இந்த ஒரு கப் மாவு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக சால்ட் போட்டுக்கலாம். சப்பாத்தி மாவு பிசைகிற போல் இது பிசைஞ்சு எடுத்துப்போம். நல்லா மாவு இது போல் பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த மாவை சின்ன சின்னதாக நம்ம தட்டி போட்டுக்கலாம். மாவை கொஞ்சமாக இப்படி எடுத்துக்கோங்க. இப்படி பொறி மாதிரி பாருங்க, இது போல் தட்டி இப்படி போட்டுக்கோங்க. இது கொஞ்ச நேரம் ஃபேன் காற்றுல ஆறட்டும், இல்லைன்னா ஒட்டிட்டு வரும் அப்படியே. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்து தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த தட்டி வச்ச இந்த மாவை போட்டுடலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம மாவு தட்டுறதுக்கு ஒரு பவுல் மாவு எடுத்துருந்தோம். இப்போ அதே பவுலில் 1.5 பவுல் மாவு எடுத்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு நம்ம கரைச்சி வச்சிருந்த மாவை ஊற்றிடலாம். இன்னும் தண்ணி ஊற்றிக்கலாம். திக்காயிடும், நம்ம தண்ணி அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கலாம். நல்லா இது கொதி வரணும். நான் இந்த கொழுக்கட்டை வெந்ததை உங்ககிட்ட காட்டவே இல்லை. இந்த கொழுக்கட்டை வந்து கை வச்சு பாருங்கள், நல்லா வெந்துட்ட பின்னாடி தான் இந்த மாவு ஊற்றணுமே. நல்லா இது போல் கிளறிட்டே இருங்க, இல்லைன்னா இது அடி பிடிச்சிரும். நல்லா இது போல் கொதி வந்ததும் சர்க்கரை போட்டுடலாம். சர்க்கரை உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. சர்க்கரை போட்டு நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், பால் கொழுக்கட்டை எப்படி இருக்குது பாருங்கள். தேங்காய் போட்டுடலாம். சுவையான பால் கொழுக்கட்டை ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.